திருப்பூர் மாவட்டம் குண்டடம் காவல் நிலையத்திற்குட்பட்ட மானூர்பாளையத்தில் வள்ளலார் நினைவு தினத்தில் சட்டவிரோதமாக மதுபானம் விற்கக்கூடாது என்று திருப்பூர் மாவட்ட கலெக்டரின் உத்தரவை மீறி சட்டவிரோதமாக மதுபானம் விற்பனை ஜோர். தாராபுரம் துணை காவல் கண்காணிப்பாளர், குண்டடம் காவல்துறையினரும் மற்றும் மதுவிலக்கு காவல்துறையினரும் கண்டுகொள்ளாமல் இருப்பது சமூக விரோதிகளுக்கு துணிச்சலை கொடுத்துள்ளது. எத்தனை முறை செய்தி வெளியிட்டாலும் சட்டவிரோதமாக போலி மதுபான விற்பனையை தடை செய்யவே முடியாது என்று காவல்துறையினருக்கு சவால் விடும் நிலையில் மானூர்பாளையத்தில் சமூக விரோதிகளின் செயல் உள்ளது. இன்று ஒரு நாள் மட்டும் இருமடங்கு விலையில் 1000த்திற்கும் மேற்பட்ட மதுபான பாட்டில்கள் விற்கப்பட்டுள்ளது. இந்த மதுபான பாட்டில்களை திரும்பப் பெறுவது யார்? இல்லை சமூக விரோதிகள் போலி மதுபானம் விற்கிறார்களா? கணக்கு எப்படி எழுதப்படும் என்று டாஸ்மாக் மாவட்ட மேலாளர் நடவடிக்கை எடுப்பாரா? மானூர்பாளையத்தில் சட்டவிரோதமாக விற்கப்படும் மதுபானத்திற்கு திருப்பூர் மாவட்ட எஸ்பி தனி கவனம் செலுத்தி நிரந்தரமாக முற்றிலும் ஒழிக்க வேண்டும் என்பதே இப்பகுதி பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது.